வணக்கம். அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டாங்க, இந்த ஜாதகம் பார்க்குற வர்றவங்க எல்லாருமே கஷ்டம் கஷ்டம் இல்லைன்னா எதாட்டி பிரச்சனை அப்படிங்கிறது பார்க்குறாங்களே, அவங்களுக்கு எப்போவாட்டி இதுலேருந்து விடிவு, எதாட்டி மோட்சம், இல்லைன்னா நல்லா இருக்கேன் அப்படிங்கிறது யாராட்டி தகவல் சொல்லியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வர்றவங்க முதல்ல கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலங்களில் தான் எல்லாருமே பார்க்க போவாங்க. ஆனால் அவங்க ஜாதகப்படி அந்த ALP நட்சத்திர புள்ளி தன்னை இயக்கக்கூடிய கிரகம் நல்ல நிலையில இருந்தது அப்படின்னா நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கவே வரமாட்டாங்க. அந்த கிரகம் பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்றதுன்னா, இத்தனை கால அளவு அப்படிங்கிறது இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும், இது சமாளித்து தான் நீங்கள் போகணும், இதுக்கு விதி விலக்கு அப்படிங்கிறது இங்கே கிடையாது, அதை நீங்கள் கடந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில். கடவுள் புண்ணியத்தில் அவங்க கேட்க வர்ற நேரம் எப்படி இருக்கும்னா, அந்த ஒரு வருஷத்தில் அந்த ப்ராப்ளம்ங்கிறது சரியாகக்கூடிய நிலை இருக்கும், இல்லைன்னா ஆறு மாசத்துல சரியாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும், அடுத்த மாசமே சரியாகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த லக்ன நட்சத்திர புள்ளி மாறும்போதோ இல்லைன்னா ஒரு லக்னமே மாறும்போதோ ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ அந்த கால அளவுகள் மற்றும் நம்ம ஏஎல்பியில வந்து ரொம்ப அருமையா சொல்ல முடியும். Podhuvudaimoorthy சார் வந்து இதற்கு நமக்கு நிறைய பாடுபட்டிருக்கிறாங்க. நீ இந்த காலம் சரியா இருப்பீங்க, இந்த காலம் இந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை, எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் தான் ஆரம்பிக்கும், இப்போ சரியா இருக்கிறோம் அப்படிங்கிற தகவல் கூட நம்மளால் ALP சாஃப்ட்வேரில் நம்ம அக்ஷயலக்ன பத்ததி தெரிஞ்சுது, அந்த கால கணிதம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருந்தது அப்படின்னா ரொம்ப அருமையாக சொல்லலாம். எனக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒருத்தங்க நோய்க்காக மருந்து எடுத்துக்கிறாங்க, இந்த நோயோட அளவு இப்போ கொஞ்சம் சீரியஸாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிரும்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கும். சரி, இந்த ஒரு ஒரு வாரம் தானே கஷ்டம், அதுக்கப்புறம் சரியாகுமேங்கிற ஒரு எண்ணத்தில் நான் என்ன பண்ணுவேன், மருந்து மாத்திரைகளெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டு ரொம்ப நிம்மதியாக அப்படிங்கிறத நான் வாழ ஆரம்பிப்பேன். கரெக்டுங்களா? இதே மாதிரி தான் எனக்கு அந்த ஊக்கம் அளிப்பது அப்படிங்கிறது இந்த கால அளவு. இந்த கால அளவை மிக துல்லியமாக கொடுப்பது ALP அப்படிங்கிற மெத்தட் மட்டும்தான். அதற்காக திரு Podhuvudaimoorthy சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். என்ன ALP அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. AkshayaLagnam, வளரும் லக்னம். ஒரு குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னா அந்த பிறந்த குழந்தைக்கு தான் ஜாதகம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு குழந்தை வளர்ந்து அதுக்கு ஒரு வயது அப்படிங்கிறது இருக்கும். பத்து வயசு, இருபது வயசு, முப்பது வயசுன்னு. முப்பது வயது ஜாதகருக்கு ஒரு ஜாதகமும், இருபது வயசு ஜாதகருக்கு ஒரு லக்னமும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இப்ப எல்லாருமே ஒரே நேரத்துல பிறந்தாலுமே ஒரே லக்னமாக இருந்தாலுமே கிரக மாற்றம் அப்படிங்கிறது இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு சிலருக்கு பாத்தீங்கன்னா சந்திர தசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கும் சந்திர தசை நடக்கும், அறுபது வயசுக்காரங்களுக்கும் சந்திர தசை நடக்கும். அப்ப ரெண்டு வயசு சந்திரதசையும் அறுபது வயசு சந்திரதசையும் ஒண்ணு போல வேலை பார்க்குமா? சந்திரன் ஒரு கிரகம் தானே, எல்லா இடத்துலயும் ஒண்ணு போல வேலை பார்க்கறாங்களா? முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அப்படி கிடையாது. அவங்க வயதிற்கேற்ற பலன் அப்படிங்கிறது தான் அந்த சந்திர பகவான் கொடுப்பாரு. இன்னைக்கு இதை யாராட்டி உணர்றீங்களன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு பத்துல இருந்து ஒரு இருபது வயசுக்குள்ள சுக்கிர தசை நடக்குதுன்னா உதாரணமாக என்ன சொல்றாங்க, குட்டி சுக்கிரன் கொடுத்து கெடுக்கும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதே இது ஒரு நாற்பது வயசுல சுக்கிர தசை வந்ததுன்னா உனக்கு சுக்கிர தசை ஓஹோன்னு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பத்துல இருந்து இருபது வயசுக்குள்ள வந்தா குட்டி சுக்கிரன்னு சொல்றீங்க, கொடுத்துட்டு அதை கெடுக்குங்கிறீங்க. நாற்பதுக்கு வந்ததுக்கு அப்புறம் சுக்கிர தசை ஓஹோன்னு இருக்குன்னு சொல்றீங்க. எந்த விதத்துல நியாயம்? அப்போ உங்களுடைய ஜாதகம் பார்க்கக்கூடிய முறை அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்துல வித்தியாசமாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்க பலன் பெறுங்க. இன்னைக்கு வந்து AkshayaLagnam வளரும் லக்னம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த வளரும் லக்னருக்கு ஓரொரு ஜாதகம் அப்படிங்கிறது அங்க இருக்கும். பிறந்த ஜாதகத்தை விட்டுட்டு இன்னைக்கு உங்களுடைய AkshayaLagnam எது, அதற்கு உங்களுடைய தசாபுக்தி எந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு அந்த லக்னம் AkshayaLagnam எந்த விதமான பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து செயல்படுங்கள். நம்ம ஒரு வழி பாதையில நடக்கிறோம்னா நான் எந்த பாதையில நடக்கிறேன், நான் நடக்கக்கூடிய பாதை அப்படிங்கிறது சரிதானா அப்படிங்கிறத அடுத்தவங்க சொல்லி தெரியணுங்கிறது கிடையாது. நமக்கே ஒரு உணர்வு இருந்தாதான் அது சரியான அமைப்பாக இருக்கும். ஒரு கோவிலுக்கு போறேன், பாதி தூரம் நடந்துட்டேன், போற வழி தெரிதானா, தடம் வந்து சரியா இருக்குதா அப்படிங்கிற உணர்வு வேணும். அது எப்படின்னா கோவில் கோபுரம் எங்கேயாட்டி தெரிஞ்சதுன்னா கரெக்டான பாதையில தான் பயணம் பண்றோம் அப்படிங்கிறது நமக்கு புரியும், சந்தோஷத்தை கொடுக்கும். போற வழி சரியாக இருந்ததுன்னா அதோட நடக்கக்கூடிய நடைபாதையில் நிறைய ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்த இடத்துல ரிசல்ட் கிடைக்குதோ அந்த இடத்துல பார்த்து பயணம் செய்யுங்கள். AkshayaLagnaPathadhi உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டலாக கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.